தமிழர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். மாட்டு வண்டி போகாத இடத்தில் கூட எனது பாட்டு வண்டி போகும் என்று பிரகடனப்படுத்தியவன் கண்ணதாசன். அவன் எழுதிய ஒவ்வொரு பாடலும் பிறந்த கதையே சுவாரஸ்யமானது. ஒரு முறை கண்ணதாசனும் பேரறிஞர் அண்ணாவும் புதுச்சேரிக்கு ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். வழியில் பசி எடுக்கிறது. அப்போது தெருவோரத்தில் கடலை விட்டவிடம் கடலை வாங்கி சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த பேப்பரை கீழே போட்டு விடாமல் கண்ணதாசன் பார்க்கிறார். அதில் ஒரு அருமையான பழைய காலத்து கவிதை இருக்கிறது. கல்லைத்தான் மண்ணைத்தான் காட்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லை பொன்னைத்தான் பொருளைத்தான் தந்துத்தான் ரட்சித்தானா என்று வறுமையில் வாடுகிற ஒரு புலவர் எழுதியது போல் இருந்தது. அது கண்ணதாசனுக்குள் ஒரு மின்னல் வெட்டியது போல் இருந்தது. யோசித்துக் கொண்டே வந்தார். புதுச்சேரி பயணம் முடிந்து அடுத்த நாள் பாடல் பதிவுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அழைத்தார். அந்த வார்த்தைகள் ஊறி கிடந்த கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் அந்த காலத்தின் பல நேயர் விருப்பமாக இருந்தது. இன்றைக்கு வரை தமிழ் விளையாடுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. அத்தான் என் அத்தான் என்னைத்தான் நான் எப்படி சொல்வேனடி என்று அருமையான தமிழ் விளையாடினார் கண்ணதாசன்.
அத்தா என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
அதனால்தான் கண்ணதாசன் இன்றைக்கும் மக்கள் மனம் கவர்ந்த கவிஞராக நிற்கிறார்.